Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிற, இனிமேல் நம்ம இலக்கியா மாற போகிறாங்களா? ஆமாங்க, நம்ம இலக்கியா கேரக்டர் மாற்றுறாங்க. ஏன்னா இனிமேல் கௌதமும் இலக்கியாவும் சண்டைக்கோழியாக மாறுறாங்க. அதனால் சண்டைக்கு ஏற்ற சண்டை தான் என்ன வேணும்னு, சண்டைக்கோழி தான் வேணும்னு சொல்லிட்டு சீரியல் லைட்டாக ஒரு மசாலா தடவணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார் போல் நம்ம டைரக்டர். இனிமேல் இலக்கியா சீரியலை அவங்களுக்கு பதில் இவங்க தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ரோஜா சீரியல் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இனிமேல் நம்ம இலக்கியா சீரியலில் இலக்கியா கேரக்டர் நடிக்க போகிறாங்க. இப்படி தாங்க ஒரு விறுவிறுப்பான டாபிக் போயிட்டுருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம் தாங்க. ஏன்னா அந்த சீரியலில் அவங்க மாசாக அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சும்மா எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க, பார்த்தீங்க அப்படியே ஸ்டக் ஆகுது, அந்த அளவுக்கு பின்னுவாங்க. அப்படி இருக்கப்போ இனி நம்ம இலக்கியா சீரியலில் எப்படி போக போகுது? அர்ஜுன் சார் அர்ஜுன் சார் டைலாக் மாதிரி கௌதம் சார் கௌதம் சார்னு போக போதா, எப்படி போகுது, என்ன ஒரு ஆர்வமான ஒரு இதில் இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா எக்ஸைட்மெண்ட் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. இனிமேல் அவங்க தான் வரப்போகிறாங்கன்னு சொல்கிறதுனால ஒரே ஒரு ஆர்வத்தில் இருக்கேன். உங்களுக்கு எப்படி அவங்க இந்த சீரியலுக்குள்ளே வந்து வர்றது உங்களுக்கு ஓகேவா? இப்போ இருக்கிற இலக்கியாவுக்கு பதில் அவங்க வந்தால் உங்களுக்கு அக்செப்டபுளா எப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது ஓகே அப்படின்றவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பழைய இலக்கியா தான் ஓகே, இவங்கள போட்டால் அந்த கேரக்டர் நல்லா இருக்காது, டம்மி வெம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இவங்களே இந்த கேரக்டரில் போட்டால் ஓகே தாங்க, மாசாக கிளாஸாக இருப்பாங்க, ஓரளவுக்கு ஹை கிளாஸ் மாதிரி சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எப்படி சொல்கிறதுனா, சோத்துக்கே வழி இல்லாதவனுக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு சொல்லிட்டு காடை கௌதாரி எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சா எப்படி இருக்கும் தட்டில், அந்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. பாலைவனத்தில் பச்சை தண்ணி கூட கிடைக்காதவனுக்கு திடீர்னு பாயாசமோ ஹாட் வாட்டர் ஐஸ் வாட்டர் அமிர்தம் எல்லாம் கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் சொல்கிறதுக்கே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். ஏன்னா என்னோடய ஃபேவரேட்டுங்க அவங்க, ஃபேவரட் ஆக்டர், சீரியல் ஆக்டர். இப்போது என்னோட இன்னொரு ஃபேவரட் சீரியலுக்கு வர போகிறாங்கன்றப்போ எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காதா? அப்படி தான். உங்கள் யார் யாருக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்களாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கே தெரியும். கார்த்திகை கல்யாணம் பண்ண போகிறாங்க, பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியா முடியாது, நான் அஞ்சலியை தான் சேர்த்து வைப்பேன், அஞ்சலி வாழ்க்கை வீணாக போய்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தருதல் அஞ்சலியும் அவன் அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கா. என்னங்க பண்ணுறது? இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஜானு இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துட்டு இலக்கியா மேலே கோவத்தில் இருக்காங்க. நீ ஏன் உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ண போகிற, ஏன் கார்த்தி மேலே உனக்கு பாசம் இல்லையா, உன் தங்கச்சி தான் முக்கியமா, அவ்வளோ பாவம் பண்ணியிருக்கா, துரோகம் பண்ணியிருக்கா, உன்னையே கொடுமை பண்ணியிருக்கா, இவ்வளோ பண்ணி நீ ஏன் சப்போர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு வெறியில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கௌதம், நீ ஏன் உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுற, நான் நினச்சி தான் நடக்கும், உன் தங்கச்சி ஒரு நாள் இந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்க விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி அப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலான்னு ட்ரை பண்ணுறாருங்க. ஆனால் பொண்டாட்டியை போயிட்டால அப்படி பண்ணக்கூடாது, தப்பு. பெண்மையை போட்டுருமே தவிர வீழ்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் பெண்மையை போட்டுற கான்செப்டில் இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இனிமேல் புதுசாக வரப்போகிற கார்த்தியோட பொண்டாட்டி யார் அப்படின்னு எல்லாரும் ஒரு சந்தேகத்தில் இருப்பீங்களே, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. அடுத்த வீடியோவில் யார் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.